أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله حي الله نالر الله حي الله حالر. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: فإذا قرأت القرآن فاستعذوا بالله من الشيطان الرجيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإذا أحسسته فتعوذ بالله وأطفل على يسارك الثلاثة. صدق الله العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக.
அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா நம்மவர்களை இந்த தீனுல் இஸ்லாத்தில் படைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தாக வாழச் செய்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்திலே நமக்கு 5 பெரும் கடமைகளை அல்லாஹு தஆலா கடமையாக்கியிருக்கின்றான். அது எல்லாம் நாம் அறிந்த ஒன்று. அதிலே இரண்டாவது கடமையாக அல்லாஹு தஆலா தொழுகையை நமக்கு சொல்லித் தருகின்றான். ஒரு மோமின் சமூகத்திலே இந்த வாழ்க்கையிலும் சரி, மறுலோக வாழ்க்கையிலும் சரி சிறந்த விளங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துக்கு அடியானை கொண்டு செல்லக்கூடிய ஒரு இபாதத் இருக்கிறது என்று சொன்னால் அது தொழுகை. தொழுகை ஒரு அடியானத்தில் முழுமையாக இருக்கும் பட்சத்திலே மற்ற எல்லா அமல்களும் நன்மையானதாக நலவானதாக இருக்கும். தொழுகை ஒரு அடியானிடத்திலே இல்லாமல் இருக்கும் பொழுது மற்ற அமல்களும் சரியில்லாத பாவகரமான அமல்களாகவே இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்துடைய அங்கமாக திகழக்கூடிய இபாதத்துக்களிலே சிறந்த இபாதத்து தொழுகை. அந்த தொழுகையை நாம் எவ்வாறு கடைபிடிக்கின்றோம்? நம்மளுடைய சகோதரர்கள் நம்மளிலே தொழுகையை நிலைநாட்டக்கூடிய அடியார்களும் இருக்கின்றோம். வாரத்துக்கு ஒரு முறை வந்து பள்ளியிலே தொழுகையை நிறைவு செய்து விட்டு செல்லக்கூடிய அடியார்களும் இருக்கின்றோம். வருடத்தில் ஒருக்கா வந்து தொழுகையை நிறைவு செய்துட்டு போகக்கூடிய அடியார்களும் இருக்கின்றோம். இந்த தொழுகையுடைய முன்னதத்தை மகத்துவத்தை நாம் விளங்கியிருப்போமேயானால் இவ்வாறு நாம் அசட்டையாக இருக்க மாட்டோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். தொழாத அடியார்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர்கள் காஃபிர் என்று சொல்லும் அளவுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை வலியுறுத்தி சொல்லித் தந்தார்கள். நபியுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலகட்டத்திலே பார்க்கும் பொழுது அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அந்த கால 2 நாட்களுக்கு முன்பாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை வலியுறுத்தி பேசிக்கொண்டே இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நோய்வாய்ப்பட்டு அவர்கள் உடல் பலவீனம் அடைந்து அவர்கள் எழுந்து தன்னுடைய சுய காரியங்களை கூட செய்து கொள்ள முடியாத ஒரு சூழலிலும் கூட தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவில்லை.
சஹாபாக்கள் அங்கே தொழுது கொண்டிருப்பார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக எழுந்து வருவதற்காக எத்தனிப்பார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் பார்த்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு வருகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் தொழ வைக்கக்கூடிய அந்த சஹாபிகளும் விலகி விடுவார்கள். நபியுடைய வீடும் அந்த மஸ்ஜித் நபவியும் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே நிலை அந்த வீட்டில் வாசலில் நின்று பார்த்தால் அங்கே மஸ்ஜித் அந்த பள்ளி வாசலில் உள்ள அந்த கிபிலாவிலே தொழுகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இடம் அப்படியே தெரியும். அப்ப இங்கே தொழுகையில் நிற்கக்கூடிய சகோதரர்கள் அந்த தோழர்கள் திரும்பி பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள் என்று தெரிந்துவிட்டால், தொழுகையை நடத்தி கொண்டிருந்த இமாம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டால் கூட அந்த தொழுகையிலிருந்து விலகிக் கொள்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதி தொழுகையை பூர்த்தி செய்வார்கள். இந்த அளவுக்கு தொழுகைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் பலகீனம் அடைந்து அவர்கள் நின்று தொழ வைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. அவர்களுடைய உடல் நோய்வாய்ப்பட்டு மரணத்துக்கு 2 நாட்களுக்கு முன்பாக அவர்களுக்கு தொழ எழுந்து அவங்களுடைய சுய தேவையை செய்து கொள்ள முடியவில்லை. அந்த நேரத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை கூப்பிட்டு சொன்னார்கள், என்னை அங்கே தொழுகைக்கு அழைத்து செல்லுங்கள், 2 பேர் என்னை தூக்கி செல்லுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று 2 தோழர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 2 தோழர்களும் என்ன செய்கின்றார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரு புஜத்தையும் பிடித்து தாங்கியவர்களாக பள்ளிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி கொண்டு வருகின்றார்கள். நபியுடைய அந்த கால் பூமியிலே அவர்கள் பலகீனத்தின் காரணத்தால் அவர்கள் பொறுத்து பலமாக நூண்ட முடியவில்லை. அந்த அளவுக்கு அவர்களுடைய கால் இழுத்து கொண்டே வந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு மெஹ்ராபிலே நின்று தொழுகையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விலகுகிறார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அருகாமையிலே என்னை அமர வையுங்கள், அபூபக்கரே தொழ வைக்கட்டும் என்று சொல்லிவிட்டு அங்கே தொழுகையை தொழுகின்றார்கள். அது லுகருடைய தொழுகை என்றும் சொல்லப்படுகின்றது, அசருடைய தொழுகை என்றும் சொல்லப்படுகின்றது. 2 விதமான அந்த சொல் இடம்பெறுகின்றது. அந்த தொழுகையை தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக தொழுதார்கள். அதில் இமாம்கள் சொல்லித் தரும் பொழுது அது லுகருடைய தொழுகை என்பதாக ஏகோபித்த கருத்தாக சொல்லுகின்றார்கள். அந்த லுகருடைய தொழுகை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி தொழுகையாக இருந்தது. அதை தொழுது விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு சென்றார்கள். உடல் ரொம்ப பலகீனமாகிவிட்டது. மறுநாள் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி.
ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலும் உடல் பலகீனம் பெற்று அவர்களால் தொழ வைக்க முடியவில்லை என்ற நிலைமை ஏற்பட்ட நேரத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முக்கியப்படுத்தினார்கள். நீங்கள் தொழுகையை விட்டு விடாதீர்கள். அதற்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அங்கே தயார் செய்தார்கள். ஆக நம்ம எந்த சூழலிலும் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லித் தந்தார்கள். ஆனால் அந்த தொழுகையிலே இன்றைக்கு நாம் எவ்வாறு இருக்கின்றோம்? எவ்வளவு பொடுபோக்காக இருக்கின்றோம்? நாம் இந்த உலகத்திலே சிறந்து இருக்க வேண்டும், நமக்கு வெற்றிகள் கிடைக்க வேண்டும், எனக்கு நம் நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தொழுகையை நாம் பரிபூரணமாக முழுமையாக நிறைவு செய்யக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும். ஒரு அடியாரிடத்தில் தொழுகை வந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கையில எல்லா நனவுகளும் வந்துவிடும். ஆனால் தொழுகை எந்த அடியாரிடத்தில் இல்லாமல் இருக்கின்றதோ அவர்களிடத்தில் எந்த நன்மையுமே எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் இந்த உலகத்திலும் நஷ்டவாளி, மறுமையிலும் நஷ்டவாளி. மாதல்லா அல்லாஹ் நாம் அனைவர்களையும் காப்பாற்ற வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு குழந்தை பிறக்கிறது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு மலக்கும் ஒரு சைத்தானும் சேர்ந்து என்ன செய்யப்படுகின்றது? அந்த குழந்தை பிறக்கின்றது. குழந்தை பிறக்கும் பொழுது சைத்தான் என்ன செஞ்சிடறான்? கூடவே நம்ம கூட பிறந்துடுறான். அதே மாதிரி ஒரு மலக்கு நம்ம கூட சேர்ந்து என்ன செய்யறாரு? வந்துடுறாரு. அந்த மலக்கும் வந்து விட்டார், அந்த சைத்தானும் வந்து விட்டார். மலக்குமார்களுடைய தன்மை என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவு செய்யக்கூடிய அந்த நல் அமல்களை மட்டும் செய்யக்கூடிய அமரர்கள் தான் மலக்குமார்கள். ஆனா சைத்தான் இருக்கிறான, அவன் யார் தெரியுமா? இந்த அமல்கள் செய்யக்கூடிய அடியார்களை கெடுக்கக்கூடியவன். நன்மையின் பக்கம் உன்னுடைய வாழ்க்கையை செலுத்தாதே, பாவத்தை செய் என்று சொன்னா அல்லாஹ்விடத்தில் அவன் சபதம் எடுத்து வந்திருக்கின்றான். உம்முடைய மூமினான அடியார்களை நான் கெடுப்பேன், அவர்களை பாவம் செய்ய வைப்பேன், எனக்கு நீ எனக்கு அதுக்குள்ள தாக்கத்தத்தா அப்படின்ட்டு அல்லாஹ்விடத்தில் வரம் வாங்கிவிட்டு வந்திருக்கின்றான். அப்ப அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? என்னுடைய மூமின்களை நீ என்ன செய்ய முடியாது, வழி கெடுக்க முடியாது, முடிஞ்சா பார்த்துக்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? அந்த சைத்தானை அனுப்பிட்டான் வரத்தை கொடுத்து.
உலகத்துக்கு வந்துட்டோம், பிறந்துட்டோம். பிறந்தது நம்ம இப்ப இன்னைக்கு பார்க்கணும், மருத்துவமனையில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னா நம்ம என்ன பார்ப்போம்? அந்த செவிலியர்கள் தான் இன்னைக்கு குழந்தை பிறந்ததை கையில் வாங்குவாங்க. கையில் வாங்கினது குழந்தை என்ன செய்யும்? அந்த செவிலியர்கள் என்ன செய்வாங்க? அந்த டாக்டருக்கு அந்த நர்ஸுகள் என்ன செய்வாங்க? எடுத்து அந்த குழந்தைய உடனே அங்கிட்டு இங்கிட்டு தட்டி பார்ப்பாங்க, உசுப்பி பார்ப்பாங்க, அதை அசைச்சு பார்ப்பாங்க. அந்த குழந்தைக்கு உயிர் இருக்கா இல்லையா, அது நல்லா இருக்கா, நல்ல முறையில் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். அந்த பிள்ளைய என்ன செய்வாங்க? தலைகீழ புரட்டி பார்ப்பாங்க, அப்புறம் இப்படி அசைச்சு பார்ப்பாங்க, கை காலை அசைச்சு பார்ப்பாங்க, என்ன பண்ணுவாங்க? அது ஒரு சத்தம் விடும். அந்த சத்தம் வந்துருச்சுன்னு சொன்னால் குழந்தை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுவாங்க. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது மலக்கும் சேர்ந்து பிறக்கின்றார். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது சைத்தானும் சேர்ந்து பிறக்கின்றான். அந்த குழந்தை கூட சைத்தானும் இருக்கின்றான். எப்ப அந்த சைத்தான் உருவாகின்றான்னு சொன்னா, உலகத்தில் அந்த குழந்தை அந்த தாயுடைய அந்த வயிற்றிலிருந்து வெளியில் வந்தவன் சைத்தான் என்ன செய்யறானா, அவனுடைய கரத்தால் அந்த பிள்ளையை போய் தீண்டுகின்றான். அவனுடைய கரத்தால் விரலால் பிள்ளையினுடைய உடலிலே குத்துகின்றான். அவனுடைய விரலை வைத்து குத்தும் பொழுதுதான் அந்த பிள்ளை என்ன செய்கின்றது, ஆண்டு சத்தம் விடுகின்றது என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். நம்ம என்ன பார்க்கிறோம்? குழந்தைக்கு சத்தம் வந்துருச்சுன்னா நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? ஒரு குழந்தைக்கு சத்தம் ஏன் வருகிறது என்று சொன்னா சைத்தானுடைய தீண்டுதல். சைத்தான் என்ன செய்கின்றான்? அந்த பிள்ளையின் உடலிலே அவன் என்ன செய்கின்றான்? விரலை வைத்து குத்துகின்றான். குத்துவதின் காரணத்தால் அந்த குழந்தை சத்தம் இடுகிறது என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இந்த சைத்தான் என்ன செய்திருக்கின்றான், என்ன செய்து கொண்டிருக்கின்றான்? பிற்காலத்தில் அந்த குழந்தை வளர்ந்து அது தொழுகை எப்ப கடமையாக்கப்படுகின்றது? பாலிகடைய பருவம். ஆண் பிள்ளைகளாக இருந்தா அந்த 15-14 வயது, பெண் பிள்ளைகளாக இருந்தா அவர்கள் அந்த வயோதிக அந்த பருவத்தை அடைந்த வயது 10-11 வயதிலிருந்து பெண் பிள்ளைகளுக்கும் அந்த பாலிக பருவத்திலிருந்து தொழுகை கடமையாக்கப்பட்டு விட்டது. ஆண் பிள்ளைகளுக்கும் தொழுகை கடமையாக்கப்பட்டு விட்டது. குழந்தை பிறந்தது அடுத்த கட்டத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? முதல்ல என்ன செஞ்சிருவோம்? வலது காதுல பாங்கு சொல்லுவோம், இடது காதுல இக்காமத்து சொல்லுவோம். இக்காமத்து வலது காதுல பாங்குன்னு சொல்லிடுவோம், இக்காமத்துன்னு சொல்லிடுவோம். அதுக்கு ஒரு அழகான பெயரை சூட்டி பெயர் விழான்னு நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஒரு துவா ஓதிட்டு முடிச்சிருவோம்.
இது எதை நமக்கு சொல்லித் தருகிறது என்று சொன்னால், உனக்கு பாங்கும் சொல்லப்பட்டு விட்டது, இகாமத்தும் சொல்லப்பட்டு விட்டது, ஜனாசா தொழுகை மட்டும் இருக்கின்றது, அதற்கு நீங்க இந்த உலகத்திலே தயாராகிக் கொள் என்பதை உணர்த்தும் விதமாகவே நம்முடைய அந்த முன்னோர்கள் நமக்கு அதை வந்து அமலாக ஆக்கி தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை அமலாக ஆக்கி தந்தார்கள். ஒரு அடியான் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த அடியானுக்கு பாங்கும் சொல்லப்பட்டு விட்டது, இகாமத்தும் சொல்லப்பட்டு விட்டது, அங்க ஜனாசா தொழுகை மட்டும்தான் பாக்கி இருக்குது. எல்லா தொழுகைக்கும் பாங்கு இருக்கு, ஆனா ஜனாசா தொழுகைக்கு பாங்கு இருக்கா? எல்லா தொழுகைக்கும் இகாமத்து இருக்கு, ஜனாசா தொழுகைக்கு இகாமத்து இருக்கா? அப்ப அந்த பாங்கும் இகாமத்தும் சொல்லப்பட்டு விட்டது, கடைசியாக ஒரு தொழுகை மட்டும் இருக்குது, அந்த ஜனாசா தொழுகை. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் உனக்கு கடமையாக்கிய ஐங்கால தொழுகைகளை நீ பேணுதலாக தொழுது கொள். அந்த தொழுகையை நீ பேணுதலாக தொழுது வருவையானால் நீ இந்த உலகத்திலும் வெற்றி பெறுவா, மறுமையிலும் நீ வெற்றி பெறுவா என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இந்த தொழுகையை பற்றி சொல்லி தரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், அஸ்ஸலாத்து தொழுகையாகிறது இமாதுத்தீன், அது மார்க்கத்துடைய தூணாக இருக்கின்றது என்பதாக நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்றைக்கு பாருங்க, அந்த தொழுகையில நம்ம எந்த அளவுக்கு ஒன்றித்து தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த தொழுகையை கெடுப்பதற்காகவே இரண்டு சைத்தான் வருகின்றான். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார். சைத்தான் நம்ம கூட பிறந்துட்டான். இந்த சைத்தான் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியது இரண்டு பெயர்களை சொல்லுகின்றார்கள். சைத்தான் ஒருத்தன் தான், என்ன அவனுடைய சகாக்கள் நிறைய இருக்கிறாங்க. இரண்டு பெயர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஹின்சப் என்று சொல்லக்கூடிய சைத்தானும் லஹான் என்று சொல்லக்கூடிய சைத்தான உலகத்துக்கு வருகின்றான். யாருக்கு? தொழுகையாளிகளாக இருக்கின்றார்களே, அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவு செய்ய வேண்டும் என்று சொல்லி எந்த அடியார்கள் தொழுகைக்கு முயற்சி செய்யக்கூடிய அடியார்களாக இருக்கின்றார்களோ அவர்களை வழிகெடுப்பதற்காக வேண்டிய இந்த இரண்டு சைத்தான் வருகின்றான். எந்த சைத்தான்? ஹின்சப் என்ற பெயர் உள்ள சைத்தானும் வலஹான் என்று சொல்லக்கூடிய பெயர் உள்ள சைத்தான் வருகின்றான். இந்த வலஹான் என்று சொல்லக்கூடிய சைத்தான் வந்து தொழுகைக்காக ஒழு செய்கின்றோம் அல்லவா? தொழுகைக்காக நம்ம ஒழு செய்வது பர்லு.
தொழுகையுடைய அந்த ஒழுவுடைய பள்ளி எத்தனை? 4 உறுப்புகளை முழுமையாக கழுவணும். சுன்னத்துக்கள் அதில் இருக்கு. அந்த சுன்னத்துக்களான இது அமல்களை நம்ம கடைபிடிக்கணும். இதில் நம்ம ஒளி செய்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த சைத்தான் வருவானா, வந்து நீ தொலை போறியா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உள்ளத்திலே அவன் ஊடுருவி சந்தேகமான எண்ணங்களை உருவாக்குவானாம். அதாவது மனக்குழப்பத்தை உருவாக்குவானாம். எங்க முதல் வேலை என்ன தெரியுமா? நம்மளுடைய உள்ளம்தான். வேற மற்ற இடத்துக்கு அவன் வரமாட்டான். உள்ளத்துல மனக்குழப்பத்தை உருவாக்குவான். யாரு? அந்த லஹான் என்று சொல்லக்கூடிய சைத்தான். லஹான் என்று சொல்லக்கூடிய சைத்தான் உள்ளத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவானா. எப்படி? நம்ம தொழ வந்துட்டோம், லுகருடைய தொழுகைக்காக ஒளி செய்கின்றோம். ஒளி செய்யும் பொழுது முகத்தை கழுகின்றோம், கையை கழுகின்றோம், மசுகு செய்கின்றோம், காலை கழுகின்றோம். கழுகி கொண்டு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த முறை, அந்த ஒழுவுடைய முறை என்ன? உங்களுடைய முகங்களை 3 முறை கழுக வேண்டும். உங்களுடைய இரு கைகளையும் முழங்கை வரை உட்பட 3 முறை கழுக வேண்டும். நான்கில் ஒரு பகுதி மசுகு செய்ய வேண்டும். உங்களுடைய கரண்டை கால் வரை தேய்த்து கழுக வேண்டும். இது ஒழுவுடைய ஃபர்லு. அதை 3 முறை கழுக வேண்டும். 3க்கு கூடவும் குறையக்கூடாது, கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. 3க்கு குறைஞ்சா ஃபர்லு கூடாது. ஒழுவுடைய ஃபர்லு கூடாதுன்னு சொன்னா, ஒழுவே கூடாதுன்னு சொன்னா தொழுகை கூடாது. ஏதோ நம்ம பள்ளிவாசலுக்கு வந்தா கை காலை கழுவுனா அள்ளி போட்டு தொடச்சி போட்டு வந்து தொழுவுங்கிறது தான் இல்லை. ஒழு செய்வதற்கு எப்படி முறை, அந்த ஒழுவை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். 3 முறை நாம் முகத்தை என்ன செய்ய வேண்டும்? கழுக வேண்டும். அந்த 3க்கு ஒன்று கூடவும் கூடாது, ஒன்று குறையவும் கூடாது. அதே மாதிரி கைகளை கழுகிறோம் என்று சொன்னால் அந்த கைகளை 3 முறை கழுக வேண்டும். 3க்கு கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. கூடுனாலே தப்பு, குறைஞ்சானே தொழுகை பார்த்தீங்க. அந்த நேரத்தில் ஒளி செய்யும் பொழுது அந்த வஹன் என்று சொல்லக்கூடிய, அந்த லஹான் என்று சொல்லக்கூடிய அந்த சைத்தான் வந்து மனதில் ஊசாலாட்ட குழப்பத்தை ஏற்படுத்துவானா. எப்படி? நம்ம கை கழுகும் பொழுது நம்ம கையில் உள்ள அழுக்குகள் போய்விட்டதா, நம் கை சுத்தமாக ஆகிவிட்டதா, நம் முகம் சுத்தமாகிவிட்டதா என்று மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி 3 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை என்று கற்றுத்தந்ததை 4 தடவையாக, 5 தடவையாக, 6 தடவையாக இப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருப்பார். இதுக்கு வஸ்வசான்னு சொல்லப்படும். இந்த வஸ்வச தன்மையை ஏற்படுத்தக்கூடியது யாரு?
அந்த லஹான் என்று சொல்லக்கூடிய சைத்தான் ஏற்படுத்துவான் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சைத்தான், இன்னலில் உலூஇ சைத்தான லஹு வ லஹானும் ஃபத்தகு வஸ்வாசல் மாஇ. உலுவின் போது மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும் சைத்தான் இருக்கின்றானே, அவன்தான் வலஹான் எனப்படுவான். அவன் தண்ணீரை பயன்படுத்தும் விஷயத்தில் மனக்குழப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவான். அதிலே நீங்கள் என்ன செய்து விடாதீர்கள், சிக்கிக் கொள்ளாதீர்கள். சுத்தம் செய்யறோம் சுத்தம் செய்யறோம்னு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, இஸ்ராஃபு பண்ணாதீங்க, வீண் விரயம் பண்ணாதீங்க. வீண் விரயம் பண்ணுவதை அல்லாஹ் என்ன செய்யவில்லை, விரும்பவில்லை. அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த அளவுல நீங்கள் அந்த ஒழுவை முடித்துவிட்டு விரைந்து பள்ளி வாயிலுக்கு தொழுகைக்கு வாருங்கள். தொழுகைக்கு வந்துட்டோம். தொழுகையில வந்த ஒரு தொழுகையில நிற்கும் போது அங்க ஒரு சைத்தான் வரலாம். சைத்தான் ஒண்ணுதான். அந்த சைத்தானுடைய பெயர்களை புரியறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஹின்சபு என்று சொல்லக்கூடிய சைத்தான் வருகின்றானா? எங்க அடியார்கள் தொழுகையில் வந்து தொழுகையை நிறைவு செய்யும் வரும் பொழுது தொழுகையில் நிற்கக்கூடிய அடியார்களுக்கு மனக்குழப்பத்தை உருவாக்குவதற்காக வேண்டி ஹின்சபு என்று சொல்லக்கூடிய சைத்தான் வருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, ஃபஇதா அஹ்ஸஸ்துஹு ஃபதஅவ்வது பில்லாஹி மின்ஹு வஅத்ஃபிலு அலா யசாரிக ஸலாசா. ஹின்சபு என்றும் சைத்தான் ஆவான், அவனை நீங்கள் உணர்ந்தால், அந்த சைத்தானுடைய மனக்குழப்பத்தை நீங்கள் உணர்ந்தால் அவனிடம் இருந்தும் காக்குமாறு அல்லாஹ்விடம் கோரி உங்கள் இடப்பக்கத்தில் 3 தடவை துப்பி விடுங்கள் என்றார்கள். சைத்தான்டிருந்து நம்ம பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆ என்ன? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தூக்கி எறியப்பட்ட அந்த வெறுக்கப்பட்ட அந்த சைத்தானுடைய தீங்கிலிருந்து யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு என்ற துவாவை நீங்கள் ஓதி இடதுபுறமாக 3 தடவை எச்சிலை துப்பி விடுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அந்த ஹின்சபு என்ற சைத்தான் என்னிடம் வந்தான், எனக்கு இதே போன்ற மனக்குழப்பத்தை தந்தான். நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி இடது பக்கமாக நான் 3 தடவை எச்சிலை துப்பினேன். என்னை விட்டு அந்த சைத்தான் விலகிவிட்டான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஆக அருமையான பிரிவுள்ள சகோதரர்களே, சைத்தானுடைய தீங்கில் இருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு உன்னதமான ஒரு மகத்துவமிக்க ஒரு கடமையாக அல்லாஹ் தஆலா தொழுகையை ஆக்கி தந்திருக்கின்றான். அந்த தொழுகையை, ஐங்கால தொழுகையை யார் பேணுதலாக தொழுது வருகின்றோமோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் ஆழ்த்தப்படுகின்றார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பு எடுத்துக் கொள்ளுகின்றான்.
ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாத்துடன் எந்த அடியார்கள் வந்து அந்த டயத்தில் கரெக்டாக அல்லாஹ் ரசூல் கற்றுத்தந்த பிரகாரம் அந்த தொழுகையை நிறைவு செய்கின்றார்களோ அந்த அடியாருக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகின்றான். உலகத்தில் எந்த ஜீவராசிகளும் அவங்களுக்கு பொறுப்பு தேவையில்லை. ஏன்? ஒரு அடியானை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொண்டான் என்று சொன்னா, அந்த அடியானுக்கு ஒரு நோவினை வருகின்ற சொன்னா அல்லாஹ் சும்மா பார்த்து கொண்டிருப்பானா? ஒரு அடியான அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளுகின்றான். அந்த அடியாரை இன்னொரு அடியார், இன்னொரு படைப்பினம் நோவினைப்படுத்துகிற என்று சொன்னா அல்லாஹ் பார்த்து கொண்டிருப்பானா? பார்த்து கொண்டிருக்க மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய உதவி அவனுக்கு வந்துவிடும். அல்லாஹ் சொல்லி தரும் பொழுது வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். உங்களுக்கு நீங்கள் எது வேண்டுமா இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுங்கள். அதுதான் உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையிலும் சிறப்பை, உங்களுக்கு மேன்மையை தரும், மறுமையுடைய வாழ்க்கையிலும் வெற்றியை தரும் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, இந்த சைத்தானுடைய தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய அந்த கட்டளைகளை நாம் நேமமாக தொடர்ந்து நிறைவு செய்யக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும். இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும் பொழுது, இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டு இருக்கின்றார்கள், தேம்பி தேம்பி அழுது கொண்டு இருக்கின்றார்கள். அப்புறம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இமாம் கேட்கின்றார்கள், ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது அந்த சகா தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிமாக இருந்த, படிமிடை செய்யக்கூடிய ஒரு தோழராக இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த மக்கள் எல்லாம் தொழுகையை புறக்கணித்து விட்டு மறந்துவிட்டு இருக்கின்றார்களே, அதை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கின்றேன். அந்த மறுமையுடைய அந்த வெற்றியும் இந்த உலகத்துடைய வெற்றியும் இந்த தொழுகையில் தானே இருக்கின்றது, இந்த தொழுகையை புறக்கணித்து விட்டு இருக்கின்றார்களே என்று சொல்லி நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஆக அருமையான பெரியுள்ள சகோதரர்களே, கொஞ்ச கால வாழ்க்கை உலகத்துக்காக நம்மளுடைய வாழ்நாளை கழிச்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ்வுக்காக எப்பதான் அந்த வாழ்க்கையை அர்ப்பணிக்க போறோம்? நம்ம கொஞ்சம் மனசுல வச்சு சிந்திக்கணும். முடிஞ்ச அளவு நம்மளுடைய அந்த தொழுகைகளை பேணுதலாக தொழுது வருவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு தாலா நம்மவர்களை அவனுடைய கட்டளையை பேணி இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அந்த ஐங்கால தொழுகைகளை பேணுதலாக தொழக்கூடிய நன்மக்கள்களாக நாம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் பாலிப்பானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.